ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே என் காரியங்கள்லாம் எனக்கு கைகூடி வரலை அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்று சொல்லி. நீ தொட்டதெல்லாம் துலங்குகிற ஒரு நாட்களுக்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறார். உன் காரியங்கள் எந்தெந்த காரியங்கள்லாம் கைகூடி வரவில்லையோ அத்தனை காரியங்களும் இந்த நாளிலே கைகூடி வரப்போகிறது. பயப்படாதீங்க. எதெல்லாம் தடப்பட்டதோ அதெல்லாம் தேவன் நேர்த்தியாய் கைகூடி வர பண்ணி உடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை கட்டளையிடப் போகிறார். நீங்க விரும்புகிறதை அவர் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இந்த நாள்ல பார்க்கிறோம், உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் ஆண்டவர் கைகூடி வர பண்ண போகிறார். இந்த நாட்களை நீங்க என்னென்ன காரியத்தையெல்லாம் தேவனுடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துக்குரிய பதில் கடந்து வருகிறது. அந்த காரியத்திலே தடைப்பட்டதாய் இவ்வளவு நாட்களும் கடந்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நான் அந்த காரியத்தை கைகூடி வர பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே ஒண்ணுமே இல்லையே, எப்படி என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை கைகூடி வர பண்ணுவீங்க? நல்ல காலேஜில் என் பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, இந்த நாட்கள் அதுக்கு ஃபீஸ் கட்டக்கூடிய பணம் என்கிட்ட இல்லையே, ஒரு நல்ல காலேஜ் கிடைக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோமே, அதற்குரிய வாசல் திறக்கப்படவில்லையே, அதற்குரிய பண தேவைகள் சந்திக்கப்பட வேண்டுமே. இந்த நாளில் நான் வீடு கட்டி கொண்டு இருக்கிறேன், இன்னும் அந்த வீடு கட்டி முடிக்கப்படாத சூழ்நிலையில எவ்வளவோ தடைகள் காணப்படுகிறதே, அந்த காரியம் கைகூடி வர மாட்டேங்குதே, என் தொழிலில் ஒரு கா வல்லமை, அந்த தொழிலில் ஒரு ஆசீர்வாதம் இந்த நாளில காணப்பட முடியவில்லையே, கைகூடி வர பண்ண முடியவில்லையே, என் பிஸ்னஸ்ல ஒரு ஏமாற்றத்தை நான் சந்திக்கிறேனே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ எந்த காரியத்திற்காக இந்த நாளிலே கைகூடி வர பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருந்தாயோ, எந்த காரியமெல்லாம் தொட்டதெல்லாம் துலங்க வேண்டும் என்று சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருந்தாயோ, அந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் கைகூடி வர பண்ண போகிறார். நீ எதெல்லாம் கட்டணும்னு சொல்லி நினைக்கிறாயோ அதையெல்லாம் கட்டும்படியாக தேவ ஆவியானவர் உன் வாசல் அருகிலே கடந்து வந்து நிற்கிறார். பயப்படாத, உன் காரியத்தை நான் கைகூடி வர பண்ணி இந்த நாள்ல உனக்கு அதிசயங்களை காண பண்ண போகிறேன். ஏன் நீ சோர்ந்து போயிருக்கிற? பலங்கொண்டு திடமனதா இருந்து காரியத்தை நடத்து, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு சகாயம் பண்ணும் கேடகமாய் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, அதற்குரிய தேவைகளை நான் சந்தித்து வழி நடத்துவேன். ஐந்து மீனை இரண்டு அப்பத்தையும் கொண்டு ஆண்டவர் ஆயிரம் பேருக்கு போஷித்தார். இந்த நாளிலே ஐயாயிரம் ஆண்கள் மாத்திரம் சாப்பிட்டது போக மீதி துணிக்கு எடுக்க முடிந்தது. இந்த நாளில உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் தேவன் உன்னை நிரப்பி ஆளுகை செய்ய போகிறார். வெறுமையான பாத்திரம்தான். இன்னைக்கு உன் காரியத்தெல்லாம் ஆண்டவர் கைகுடி வர பண்ணி உன்னை செழிப்புக்குள்ளாய் வழி நடத்த போகிறார். உன் சுக வாழ்வை சீக்கிரமாய் துளிர்க்க பண்ண போகிறார். நீ கைடிச்சிற எல்லா பிரயாசத்திலும் நீ ஆயிரம் மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளப் போகிறாய். ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டது போல இந்த நாளிலிருந்து கர்த்தர் உன்னுடைய காரியத்தை கைகூடி வர பண்ணும்போது எல்லாவற்றிலும் பயங்கரமான ஒரு ஆசீர்வாதத்தினால் நீ நிரப்பப்பட்டவராக காணப்படுவாய். என பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் இந்த நாளிலே உன்னோடு கூட இருந்து உன்னை ஆளுகை செய்து உன் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார், கைகூடி வர பண்ண போகிறார். கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீர் பயங்கரமான பராக்கிரமசாலியான கர்த்தராய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை அனைத்தையும் நீர் வாய்க்க பண்ணி கைகூடி வர பண்ணி அவர்களை செழிப்பின் பாதையிலே நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. நீர் இவர்களோடு இருக்கிறீர் என்பதை அந்நிய கண்களல்ல உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணும்படியான காரியத்தை செய்து நீர் உன்னதத்திலிருந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆண்டவரே எல்லா தடைகளையும் தகர்த்து அவர்கள் முன்னேறி செல்லும்படியான காரியத்தை ஆண்டவரே இந்த நாளில் செய்யுங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாய் நடந்து போகிறார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.